நெல்லை மாவட்டம் இடிந்தகரை மீனவ கிராமம் கடல் அரிப்பால் கடும் விளைவுகளை எதிர்கொள்ளும் அபாய கட்டத்தில் உள்ளது. கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் மேற்கொள்ளப்படும் விரிவாக்க பணிகளால் காலப்போக்கில் தங்கள் கிராமமே அழிந்துவிடும் என மீனவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
கூடங்குளத்திற்கு அருகே இடிந்தகரை மீனவ கிராமத்தின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் அணுமின் நிலையம் அமைக்கப்பட்டு 2 உலைகளில் மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. பராமரிப்பு பணிகள் முடிந்து வெளியேற்றப்படும் வெப்ப நீரால் கடலில் 500 மீட்டர் சுற்றளவிற்கு நுரை பொங்கி காணப்படுகிறது. இதனால் மீன்கள் உள்ளிட்ட கடல்வாழ் உயிரினங்கள் இடம்பெயர்ந்து தங்கள் வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு வருவதாக மீனவர்கள் கூறுகின்றனர்.
அந்த அணுகுல இருக்கிறனால தான் எங்களுக்கு இது ஒன்றுக்கு பதிலாக 2, 3, 4 உருவாகுது. இந்த வெப்ப நீரும் அதிகமாக வரதுனால எங்களுக்கு இந்த நுரையும் அடித்து வரனால எந்த மீன்பாடே அதில் இல்லாமல் போயாச்சு. இறால் வந்து எங்களுக்கு உற்பத்தியாக எல்லாமே இயங்குற இடமே அது ஒன்று தான். அதுவுமே இப்போ இல்லாமல் எங்கள் மக்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறாப்புல, எங்கள் ஊர் மக்கள் இருந்த மக்கள் ரொம்ப அவதிப்படுறாப்புல. அதுக்கு ஏதாவது ஒரு வழிவகை செய்து தர மாதிரி கேட்டுக்கிறோம்.
தற்போது ரஷ்யாவின் உதவியுடன் கூடுதலாக 4 அணு உலைகள் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. கடல் வழியாக இயந்திரங்களை கொண்டு வருவதற்காக அமைக்கப்பட்ட சிறிய துறைமுகம் போதிய ஆழம் இல்லாமல் கட்டமைக்கப்பட்டிருந்ததால் அந்த கட்டமைப்பு அப்படியே கைவிடப்பட்டுள்ளது. புதிய இடத்தில் துறைமுகம் அமைக்க கடலில் 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு கற்கள் போடும் பணி நடப்பதால் இடிந்தகரை கிராமத்திற்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு கடந்த 2 மாதங்களில் கடல் அரிப்பு அதிகரித்து உள்ளதாக மீனவர்கள் கூறுகின்றனர். ஆரம்ப காலத்தில் அணுமின் நிலையம் சார்பில் கடலில் ஒரே ஒரு பாலம் மட்டுமே இருந்த நிலையில் தற்போது மேலும் 3 இடங்களில் பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெறுகிறது. இதன் காரணமாக நீரோட்டத்தில் ஏற்பட்ட மாறுபாட்டால் கடல் சீற்றம் அதிகமாகி மீன் பிடிக்க முடியாத சூழல் உள்ளதாக மீனவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
இந்த அணுவில் வந்த பிறகு எங்களுடைய மீன் வாழ்வாதாரம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே பாதிக்கப்பட்டுட்டு கடல் அரிப்பும் அதிகமாகிட்டு. இப்போ காணாக்குறைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா கூட கொஞ்சம் பாலத்தை போட்டுட்டு கல்லெல்லாம் போட்டு இது பண்ணி மறித்து கொண்டு வராங்க. முன்னாடி நாங்கள் போகும்போது 3 பாலம் போட்டிருந்தாங்க. அந்த பாலத்து வழியே சேரோடி போவோம். அப்போது அந்த ஆழியோட அடி வந்து எங்களுக்கு தெரியாது, அந்த ஓரமாக போயிடுவோம். இப்போ வந்து அதை மறித்ததுனால எங்களுக்கு கடல் அடியை தாண்டி போகணும்னா அடிக்கில் போய் தான் போகணும். அப்படி போகும்போது நைட்டு தொழில் போகும்போது வந்து என்ன ஆயிருதுன்னா உயிர் சேதம் ஆகுது.
அணுமின் நிலையத்தில் ஒரு தடுப்புச் சுவர் இருந்தபோதே அதன் எதிரொலியாக இடிந்தகரையில் சுனாமி தாக்கம் அதிகமாக இருந்ததாக கூறும் மீனவர்கள் தற்போது 4 தடுப்புச் சுவர்கள் கடலில் கட்டப்பட்டு விட்டதாக புலம்பினர்.
சோர்ந்துட்டோம், போராடி நல்லா சோர்வடைஞ்சிட்டோம் நாங்கள். அதனால வந்து இனிமேல் எங்கள் கவர்மெண்ட்டை எதிர்த்து எங்களால் போராட முடியாது. அதனால் இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு இந்த எங்கள் ஊரை கவர் பண்ணி ஒரு தூண்டில் பாலம் அமைக்கணும். அது நாங்கள் அலுவலக நிர்வாகமோ அல்லது இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட்டோ எங்களுக்கு வந்து இந்த ஊரை பாதிக்கிற ஒரு பாதிப்பு இல்லாமல் எங்களுக்கு எங்கள் ஊரை கவர் பண்ணி ஒரு தூண்டில் பாலம் அமைச்சு தரணும்.
இடிந்தகரை என்ற ஒரு ஊர் இருந்தது என்பது வரலாறாக மாறிவிடாமல் இருக்க வேண்டும் என மீனவர்கள் உணர்ச்சி பொங்க தெரிவித்துள்ளனர். ஊரை சுற்றி தூண்டில் வளைவு அமைப்பதே தற்காலிக தீர்வு என்றும் மீனவர்கள் கூறினர். சன் செய்திகளுக்காக நெல்லை செய்தியாளர் மை அறிவரசு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.